ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். வரிசையில் இந்த பதிவில் புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று பிறக்க இருக்கக்கூடிய இந்த நாளில் எப்படிப்பட்ட
என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் எல்லாம் இருக்குது, மேலும் இந்த காலகட்டங்களில் நீங்கள் அடையக்கூடிய பலன்கள் எல்லாம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இன்னும் ஒரு சில தினங்களில் பிறகு இருக்கக்கூடிய தமிழ் மாதமான புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது நவ கிரகங்களுடைய சூரியனுடைய பெயர்ச்சி வைத்து கணக்கீடு செய்யக்கூடியது. பொதுவாகவே இந்த சூரியனுடைய பெயர்ச்சி வைத்து தான் தமிழ் மாதமே வந்து கணக்கீடு பண்ணுவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதியில இருந்து அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி வரைக்கும் இடைப்பட்ட நாட்கள் தான் புரட்டாசி மாதமாக காணப்படுது. மேலும் தமிழ் மாதத்தில் வரக்கூடிய புரட்டாசி மாதம் மகாலய பட்சத்தினுடைய தொடக்க மாதமாகவும் ரொம்பவே அற்புதமான மாதமாகவும் காணப்படுது. இந்த மாதத்தில் பெருமாளை வழிபாடு செய்தவங்களுக்கு எல்லாருக்குமே நல்ல ஒரு வழியானது பிறக்கும்னு சொல்லுவாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர்லாம் புரட்டாசி மாதத்தில் திருப்பதி சென்று வரக்கூடிய பழக்கமானது இருக்கும். ஒருவேளை நீங்களும் அப்படி புரட்டாசி மாதத்தில் விரதம் இருந்து திருப்பதி போயிட்டு வரக்கூடிய பழக்கம் உடையவராக இருக்கீங்கன்னா மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் கோவிந்தா கோவிந்தா அப்படின்ற திருநாமத்தை மறக்காம வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. இப்போ வாங்க கன்னிராசினியர்கள் அடையக்கூடிய பலன்கள் எல்லாம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத தெளிவாக பார்க்கலாம்.
வரக்கூடிய புரட்டாசி மாதமானது ராகு பகவானுக்கு உரிய நட்சத்திரமான சதயம் நட்சத்திரத்தில் 215 டிகிரியில் தாங்க பிறக்க ஆரம்பிக்குது.
உத்திரம் 2, 3 மற்றும் 4ஆம் பாதங்களையும், அஸ்தம் 1, 2, 3, 4ஆம் பாதங்களையும், சித்திரை 1 மற்றும் 2 ஆகிய பாதங்களை உடைய ராசி தான் கன்னிராசி. மொத்தம் இந்த 9 நட்சத்திரங்களை பெற்றிருக்கக்கூடிய கன்னிராசி என்பர்களே வரக்கூடிய புரட்டாசி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றதான் இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல தொழில் மற்றும் வேலை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். தொழில் ஸ்தானம், அதாவது தொழில்காரகனாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுக்கு 12வது இடத்துல மறைந்து அமர்ந்து இருக்கிறாரு. கூடவே பார்த்தீங்கன்னா சனியினுடைய பார்வையை வந்து இவர் பெறாரு. ஸோ புரட்டாசி 7ஆம் தேதி வரைக்குமே உங்களுக்கு வேலையில் ஏதாவது ஒரு வகையில் அழுத்தம் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ புரட்டாசி 7ஆம் தேதிக்கு அப்புறமா எல்லாமே வந்து கிளியர் ஆகிடும். ஸோ அதனால் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. இந்த கிரகம் ராசியிலே அமர்ந்த குருவினுடைய பார்வையும் வந்து பெறாங்க. அதனால் உங்களுக்கு எல்லா விஷயங்களும் சரியாக போகுங்க. அதே போல் இது வரைக்கும் கிடைக்காத குலதெய்வத்தினுடைய அருள் உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நல்ல தொழிலில் முன்னேற்றத்தை வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ இது வரைக்குமே உங்களுடைய தொழிலில் மந்த நிலையானது இருந்துட்டு இருக்குது, ஏதாவது ஒரு வகையில் தேக்க நிலையானது நிலவிட்டு இருக்குது அப்படின்னா அது எல்லாமே வந்து சரியாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக தான் இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த நாளில் உங்களுடைய தொழிலை நீங்கள் அபிவிருத்தி செய்யணும்னு நினைச்சிங்க அப்படின்னா தாராளமாக செய்துக்கலாம். அதே போல் புத்தியை வைத்து செய்யக்கூடிய எந்த ஒரு ஒர்க்காக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் அதில் நல்ல ஒரு நிலைக்கு வந்துடுவீங்க. அதாவது தரகர் வேலை, கன்சல்டேஷன் வேலை, கமிஷன் ஒர்க்கு, இது எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. ஸோ அதாவது இந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் ரொம்பவே அற்புதமான காலகட்டம்னு தாங்க சொல்லணும். மிஸ் பண்ணிடாதீங்க கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை.
சொல்லப்போனால் கன்னிராசி என்பவர்களுடைய எல்லா விதமான எண்ணங்களும் ஈடேறக்கூடிய மாதம்னு சொல்லலாம். நினைத்தது எல்லாமே நடக்குங்க. உங்களுடைய மனதில் பெரிய ஒரு தைரியம் பிறக்கும். அது மட்டும் இல்லாமல் பெரிய மனிதர்களுடைய ஆதரவு இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அதே போல் உங்களுடைய தொழில் நல்லபடியாக நடக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், என்ன தொழில் செய்தாலும் அபிவிருத்தி ஏற்படலை, கடன் பிரச்சனை தீரணும் இப்படின்றதுக்காக நீங்கள் எத்தனை கோவில் போயிருப்பீங்க, எவ்வளவு வழிபாடுகள் செய்திருப்பீங்க, எவ்வளவு பிரச்சனைகள் சரியாகணும் அப்படின்றதுக்காக நீங்கள் எவ்வளவோ வேண்டுதல்களை கூட வச்சிருக்கலாம். ஆனால் இது எல்லாமே உங்களுக்கு இந்த டைமில் வந்து சரியாக போக போகுது. நீங்கள் செய்த வழிபாடுகள் எல்லாமே உங்களுக்கு பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்க போகுது. மேலும் தைரிய வீரிய ஸ்தானத்தில் உங்களுக்கு சூரிய பகவான் இருக்கிறதுனால தைரியம் பிறக்குங்க. சூரியன் ராசியிலே வந்து இருக்கிறாரு. ஸோ எல்லா விஷயங்களையும் வந்து உங்களுக்கு சரி பண்ணி கொடுப்பாரு. கன்னிராசிக்கு சூரியன் பெயர்ச்சியாகக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் நினைத்தது எல்லாமே வந்து நடக்க போகுது. மேலும் புதன் மற்றும் கேது இந்த ரெண்டு கிரகங்களும் வந்து இணைந்து இருக்கிறாங்க. புதன் புத்திக்காரகன், கேது ஞானக்காரகன். ஸோ உங்களுக்கு நல்ல ஒரு அறிவாளித்தனமான புத்தியை பயன்படுத்தி செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையும் வந்து செயல்படுத்தி கொடுப்பாரு. அதே போல் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு எல்லாம் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றமானது கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தாங்க. மேலும் இந்த நேரத்தில் புதன் கேதுவோடு இருக்கக்கூடிய சமயத்தில் நல்ல ஒரு அமைப்புகள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். மேலும் கன்னிராசியுடைய அன்பர்களே, இது வரைக்குமே வீடு வாங்காமல் இருக்கீங்க, வாகனம் வாங்கலை, ஸோ இது போன்ற எண்ணங்கள் எல்லாம் உங்கள்கிட்ட இருந்துட்டு இருக்கு அப்படின்னா அது எல்லாமே இப்போ வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா குருவினுடைய பார்வை உங்களுக்கு இப்போ கிடைக்குது. மேலும் சுக்கிர பகவானை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் வந்து இருக்கிறாரு. இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு பலன்களை தான் பெற்றுக் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தோடு குரு பகவான் வந்து பார்வையை செலுத்துறாரு. பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படிங்கும் போதே 5ஆம் இடம் தான். ஸோ எல்லா விதமான விஷயங்களுக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடிய இந்த 5ஆம் இடத்துல குருவினுடைய பார்வை கிடைக்கும் பொழுது உங்களுக்கும் எல்லா நன்மைகளுமே வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ கவலைப்பட வேண்டாம். அதே போல் இது வரைக்கும் ரொம்ப நாளாக நடக்கவே நடக்கலை, இந்த விஷயம் எங்களுக்கு நடந்தாகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய விஷயம் எதுவாக இருந்தாலும், அது திருமணமாக இருந்தாலும் சரி, பிள்ளை பாக்கியமாக இருந்தாலும் சரி, வீடு வாங்கணும், நல்ல ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், இது போல் நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா நம்ம பல நாட்களாக கனவாகவே இருந்துட்டு இருந்திருக்கும். இதெல்லாம் எப்போ நடக்க போகுது அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டே இருந்திருப்போம். அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இந்த டைமில் நடக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் இந்த காலகட்டத்தில் வலுப்பெற்று வந்து இருக்கிறாரு. கண்டிப்பாக அதனால் நல்ல பாக்கியம் கிடைக்க போகுது. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே வந்து நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக தாங்க அமைஞ்சிருக்கு. மேலும் உங்களுக்கு இந்த டைமில் கடன் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா, அதாவது கழுத்தை நெரிக்கக்கூடிய அளவுக்கு கடன் இருந்தாலுமே கூட கண்டிப்பாக சரியாகுங்க. ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் அந்த கடனை வந்து அடைப்பீங்க. அதற்கான வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு அம்சத்தோடு தான் நீங்கள் இருக்க போகிறீங்க. ஸோ எல்லாமே வந்து சரியாக போயிடும். புரட்டாசி மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கையானது உயர்ந்து காணப்படும். எல்லாத்தையுமே செய்து முடிச்சிட முடியும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு வந்து பிறக்க ஆரம்பிக்கும்.
மேலும் 7ஆம் இடத்தை பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு. உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் 7ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு. சர்ப்ப கிரகமான ராகு பகவான் இருப்பது சரியா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. இது உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பாகவே வந்து கிடையாது. இருந்தாலுமே கூட உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா வகையிலுமே ராகு பிரச்சனைகளை தான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஆனால் இந்த நேரம் உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். குருவினுடைய வீட்டில் இந்த கிரகம் இருக்கிறதுனால எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்த மாட்டாங்க. ஸோ குரு உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தான் வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. வெளிநாடு போகணும் அப்படின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் வெளிநாட்டு கனவுகள் எல்லாமே நினைவாக போகுதுங்க. ஸோ வெளிநாடு போய் நீங்கள் தொழில் செய்யணும்னு நினச்சா கூட தாராளமாக செய்யலாம். இல்லை நீங்கள் போய் படிக்க போகிறீங்க அப்படின்னா கூட கண்டிப்பாக அந்த படிப்பு உங்களுக்கு நல்ல கை கொடுக்கும். வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே நல்ல ஒரு அமைப்பாக காணப்படுது. நீங்கள் அதில் இருந்து நல்லா டெவலப் ஆகிடுவீங்க. ஸோ வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுடைய அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும், அவங்களுடைய உதவி கிடைக்கும், பண வரவுக்கெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஸோ இது போல் வெளிநாடு சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே கூட Kanni rasi என்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த புரட்டாசி மாதம் அற்புதமான மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் என்னென்ன விஷயங்கள் செய்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தாங்க ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஸோ இது போன்ற தன்மைகளை தான் இந்த கிரகம் வந்து அமைஞ்சிருக்கு. நீங்கள் எதிர்பார்க்காத விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த டைமில் நடக்கும். ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் மாற்றங்கள் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த மாற்றத்தை நீங்கள் இந்த டைமில் செய்யுங்க. மாற்றத்தின் மூலமாக மிகப்பெரிய முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய அன்பர்களாக Kanni rasi நேயர்கள் வந்து காணப்பட போகிறீங்க. மேலும் இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு வழி பிறக்கக்கூடிய மாதம் தாங்க. இந்த மாதத்தில் கடன், நோய், எதிர்ப்பு, பகை அப்படின்னு சொல்லக்கூடிய 6ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் வந்து இருக்கிறாரு. ஸோ சனி பகவான் இந்த இடத்துல இருப்பதனால கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனைகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். எல்லா வகையிலுமே பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்துவார். ஆனாலுமே இந்த பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் எப்படி வெளிவரணும் அப்படின்றதுக்கான ஒரு வழியும் வந்து காட்டுவார். ஸோ முடிந்த அளவுக்கு இது போன்ற பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் விலகியே இருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லதும் கூட. 6ஆம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடன், நோய், எதிர்ப்பு, பகை எல்லாமே உங்களுக்கு ஏற்படுங்க அந்த டைமில். ஸோ எல்லாத்தையும் நீங்கள் சமாளிக்க வேண்டிய காலகட்டத்தில் தான் இருக்கீங்க. ஸோ Kanni rasi நேயர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப இந்த விஷயத்துல எல்லாம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். மேலும் உங்களுக்கு எந்த பிரச்சனைகளும் ஏற்படாமல் இருப்பதற்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு எளிமையான வழிபாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய புரட்டாசி 11ஆம் தேதி 27/9/2024 அன்றைக்கு சுக்கிர பகவானுடைய ஜெயந்தியாக இருக்குது. ஸோ சுக்கிரனுடைய வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு மாறுதல்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வந்து வழிபாடு செய்துக்கோங்க. சுக்கிர பகவான் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. சுக்கிரன் என்றாலே அழகு, ஆடம்பரம், செல்வாக்கு எல்லாத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். ஸோ இவரை வழிபட்டாலே போதும், எல்லா விஷயமும் உங்களுக்கு வந்து கிடைக்குங்க.
ஸோ Kanni rasi அன்பர்களாகிய நீங்கள் இதெல்லாம் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா தினம்தோறுமே நிறைய அரிய வகை வீடியோக்களானது பதிவேற்றமும் செய்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க.
இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலில் தினந்தோறுமே நிறைய ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களானது பதிவேற்றம் செய்துட்டு இருக்கும். அந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.